மரங்க. இதுக்கு ஒரு ஸ்லோகமே உண்டு. தன்னளவில் குன்றாது உயராது தன்காஞ்சி முன்னுளது மும்முனிவர்கள் மூழ்கியது மன்னவர்தன் செங்கோல் நலம் காக்கும் தென் பருத்தி குன்றம் கொங்கர் தர்மபுரம். இந்த ஊர் பேர் வந்து திருப்பருத்தி குன்றம் இல்லை, தென் பருத்தி குன்றம்னு பேர். அப்போ பருத்தி வந்து நிறைய அதிகமாக இங்கே இருந்துதான், மலை போல் இருந்துதான், அதுதான் தென் பருத்தி குன்றம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்து பேர் வந்து தர்ம புறா மரம். தன்னளவில் குன்றாது உயராது, அதாவது ஷேப் வந்து பெருக்கும் பெருக்காது, சிறுக்கும் சிறுக்காது, இதே சைஸ் தான். நானும் ஒரு அறுபத்தெட்டு வருஷமாக பார்த்துங்கிறேன் இதை. இதுக்கு வந்து யாரும் தண்ணி கொட்டுறது கிடையாது, மழை தண்ணியோடு சரி, மற்றபடி யாரும் எக்ஸ்ட்ரா தண்ணி கொட்டுறது இல்லை. இப்போ நம்ம வீட்டில் ஒரு செடி வளர்த்தோம்னா நாலு நாள் தண்ணி கொட்டணும்னா வாடி போயிடும். இது எவ்வளவு தீட்டுன்னு இருந்தாலும் இந்த பச்சை வாடாது. பச்சை எப்போ வாட ஆரம்பிக்குதோ அப்போ தர்ம.